Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இதை குழந்தைங்களுக்கு மாலை நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், காலை நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு காரவல் எடுத்திருக்கேன். காரவல் வெள்ளை அவல் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் இந்த ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. இப்போ அவலை நல்லா 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவலை நல்லா 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே ஊற விட்டுடுங்க. இப்போ கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். 4 வரமிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ கடுகு, மிளகாய், கடலைப்பருப்பெல்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குவேன். வெங்காயத்தை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக, கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து தோலை சீவிட்டு நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்திங்களா, அதில் துருவிட்டு எடுத்துருக்கேன் கேரட்டை. இப்போ துருவின கேரட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வதங்கினதுக்கப்புறம் இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் இது நம்ம அவல் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷம் போல் ஊறிடுச்சு. தண்ணிலாம் நல்லா அவல் இழுத்துக்குச்சிங்க. இப்போ தண்ணி இல்லாமல் அவலை மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ அவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க.
இப்போ தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். மல்லித்தழையை சேர்த்து இப்போ அவ்வளோ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நான் கைகளில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துருக்கேன். இதை நம்ம கொழுக்கட்டையாகவும் பிடிச்சி எடுத்துக்கலாம், சின்ன சின்ன உருண்டைகளாகவும் பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கிங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துருக்கேன், உருண்டைகளாகவும் பிடிச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ எல்லா ஸ்நாக்ஸையும் நம்ம பிடிச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம வேக வச்சுக்கலாங்க. இட்லி சட்டியில் வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி பானையில் கால் பாகம் தண்ணி சூடுபடுத்தி அதுக்கு மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கேன். இட்லி கொத்தில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. நீங்கள் வாழை இலை இல்லைன்னா இட்லி துணி போட்டுக்குங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டீமரில் இப்போ நம்ம கொழுக்கட்டை எல்லாத்தையும் சேர்த்து மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுருக்கேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் வெந்ததுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சுங்க. சூடாக இருக்கும்போது எடுத்திங்கன்னா உடஞ்சிரும். சூடு முழுமையாக ஆறட்டங்க. ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க கைகளில் ஒட்டாமல் உடையாமல் வருங்க. சூடு நல்லா ஒரு 15 நிமிஷம் போல் சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. நான் உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஆறுனதுக்கப்புறம் கொழுக்கட்டை. இதுக்கு சைடிஷ் கூட தேவை கிடையாதுங்க. அப்படியே சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த அவல் கொழுக்கட்டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் சைடிஷாக பார்த்தீங்கன்னா ஒரு கார சட்னி வச்சுக்கிங்க. ஆனால் கார சட்னி இல்லாமல் இதை ரொம்ப ருசித்து சாப்பிடுவாங்க. இதில் நம்ம அவ்வளோ பொருட்கள் சேர்த்துருக்கோம். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் கேட்கவே மாட்டாங்க. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். சத்தான சுவையான இந்த அவல் கார கொழுக்கட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கார அவலில் செஞ்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை அவலில் கூட செய்யலாம். வெள்ளை அவலோட பார்த்தீங்கன்னா கார அவல் நல்லா சத்து மிகுந்த இந்த அவல் கொழுக்கட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.